ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடல் தாங்க சார் ஆரம்பித்தோம். அப்புறம் கஸ்டமர் அப்படியே ஃபீட்பேக் எல்லாமே வர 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 நாங்கள் அப்படியே அப்படியே அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வீட்டு யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு மாடல் வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அடுத்து கமர்ஷியல் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மாடல் செட் பண்ணியிருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே விறகு தான் வச்சுருக்கோம். இதில் போண்டாவும் போட்டு எடுத்தாச்சு, சமோசாவும் பொரிச்சாச்சு. கேஸு நம்ம உபயோகப்படுத்தணும்னா ஒரு மூணு நாளைக்கு வருங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சிலிண்டர் வருது. இப்போ எங்களுக்கு இந்த அடுப்பு வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு முந்நூறுரூவா இரநூறுவாய்க்குள்ளே தான் ஆரம்பமே வரும்.
எக்கனாமிக்கலாக ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா இது ஒரு நூற்றம்பது ரூபாயிலே முடிஞ்சிடும். எவ்வளோ தான் நீங்கள் இது பண்ணீங்கனாலும் காஸ்ட் போட்டு நீங்கள் விறகு வாங்கினீங்கனாலும் நூற்றம்பது ரூபாயிலே முடிஞ்சிடும்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது இந்த ராக்கெட் ஸ்டவ். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு தேவைக்கும் சரி கமர்ஷியலாகவும் சரி நிறைய பேர் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்றைக்கி வந்து ராக்கெட் ஸ்டவ் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது, நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன கஸ்டமர் எந்த அளவுக்கு வந்து திருப்திகரமாக வந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாங்க சார்.
ஸோ அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நம்ம கம்பெனி எங்கே அமைஞ்சிருக்கு, எத்தனை வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கீங்க, அதை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
கண்டிப்பாங்க சார். நம்ம கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாய்ராம் டெக்குங்க சார் கம்பெனி பேர். ஸோ கோயம்புத்தூரில் ராமகிருஷ்ணா மில்லுங்கிற ஒரு ஏரியா இருக்குங்க சார். அதாவது கணபதிக்கு நியர். ஸோ அங்கே தான் இருக்கும், நம்ம லொக்கேட் ஆகிருக்கோம். நாங்கள் வந்து இது வந்து கொரோனாவுக்கு முன்னாடி ஆரம்பித்த பிஸ்னஸுங்க சார்.
சரிங்க.
ஸோ அது நல்லா போய்கிட்டு இருக்குங்க சார். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் நிறைய ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க, நல்லாவே சொல்லியிருக்காங்க, நல்லா போய்கிட்டு இருக்கு.
ம்
ஸோ எக்கனாமிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு கேஸில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருது அப்படின்னா இது ஒரு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ மீதி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சேவில் தான் இருக்குங்க சார். இது உங்களுக்கு
ஓகே சார். மொத்தம் எத்தனை மாடல் வரைக்கும் பண்ணுறீங்க சார்?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன மாடல் தாங்க சார் ஆரம்பித்தோம். அப்புறம் கஸ்டமர் அப்படியே ஃபீட்பேக் எல்லாமே வர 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 நாங்கள் அப்படியே அப்படியே அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வீட்டு யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஏழு மாடல் வந்து நாங்கள் செட் பண்ணியிருக்கோம். அடுத்து கமர்ஷியல் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மாடல் செட் பண்ணியிருக்கோம்.
சரி,
அதாவது அவங்க ரைஸ் குக்கிங் கெப்பாசிட்டியிலேருந்து உங்களுக்கு தோசைக்கல் அடுப்பு, வடச்சட்டி அடுப்பு, இது மாதிரி ஸ்நாக்ஸ் ஃபேக்டரிக்கு இது மாதிரி நிறைய அடுப்பு செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
ஓகே. கோவிட் டைமில் ஆரம்பிச்சதா சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ எப்படி இந்த ராக்கெட் ஸ்டவ் வந்து எக்கனாமிக்கலாக வந்து கஸ்டமருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஐடியா பண்ணீங்க? எந்த அளவுக்கு கேஸை கம்பேர் பண்ணும்போது ஒர்க்கிங் சரி காஸ்ட் வைஸும் கம்மியாக இருக்குது சார்?
இல்லை ஆல்ரெடி ஃபாரின்லாம் ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது இந்த ராக்கெட் ஸ்டவ்ங்கிறது. இது வந்து ராக்கெட் ஸ்டவ்னா நம்மளுக்கு இந்த ஷேப்பில் தான் இருக்கும். இதே நீங்கள் டர்போ ஸ்டவ்ங்கிறது வந்து ரவுண்டு ஷேப்பில் இருக்கும், ராக்கெட் ஸ்டவ்ங்கிறது இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கும்.
சரி
இது வந்து நார்மலாகவே ஒர்க் ஆகும். இந்த ராக்கெட் ஸ்டவ்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஏர், நம்ம அட்மாஸ்பியர் ஏர்லேயே நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ நம்ம நார்மலாக இம்ப்ளிமெண்ட் பண்ணது அந்த ஃபேனுங்கிற கான்செப்ட். ஸோ ஃபேன் வைக்கிறப்ப என்னன்னா குக்கிங் ஃபாஸ்ட்டாக இருக்கும். கேஸில் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆகுதுன்னா இதில் ஒரு இருபது நிமிஷத்துல நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பீடு கிடைக்கும்.
சரி,
ஸோ அதுக்காக பண்ணுறது. கஸ்டமர் ஃபீட்பேக் சொல்லி சொல்லி தான் நாங்கள் ஒவ்வொன்றையும் அப்டேட் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த மாடலு அவங்கவுங்க ரெக்குயர்மெண்ட்டுக்கு தகுந்தாப்புல நாங்கள் மாற்றி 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 இந்த அளவுக்கு அப்டேட் பண்ணி வச்சுருக்கோங்க.
ஓகே சார். இப்போ நிறைய மாடல் சொல்லியிருந்தீங்க, ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாமா?
ஆமாம், பார்த்துடலாங்க சார். சார் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஸ்டார்டிங் மாடல் தான்.
ஓகே,
உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து mini model four inch mini. அதாவது விறகு போடுற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு இருக்கும். அடுப்போட வெயிட் தோராயமாக உங்களுக்கு ஒரு ஆறரை கிலோ கிட்ட இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
ஸோ உங்களுக்கு இது வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. இது வந்து ஃபேன்.
என்ன பர்பஸ்க்காக இந்த சின்ன மாடல் சார்? ரொம்பவே சின்னதாக இருக்குது, காம்பாக்டாக இருக்குது.
ஓகே,
எதுக்காக இந்த மாடலை ரெடி பண்ணியிருக்கீங்க?
இந்த மாடல் வந்து சும்மா சின்ன தண்ணி காய வைக்கிறது, சுடு தண்ணி வைக்கிற வைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு பேத்துக்கு சமைக்கிறதுக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். விறகு போடுற இடம் மட்டும் நாலஞ்சுக்கு நாலஞ்சு இருக்கும். இதில் வந்து ஃபேன் இல்லாமல் அடுப்பு நல்லாவே எரியும். இந்த அடுப்பு ஃபேன் தேவையே படாது.
சரிங்க.
நார்மலாக இப்போ அவுட்டோரில் வச்சு பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப தேவைப்படாது ஃபேனு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ஃபேன் வேணும்னா வச்சுக்கிறதுனா உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருப்போம். ஸோ ஃபேன் ஃபியூச்சர்லேயே வாங்கிக்கலாம். இல்லை ஃபேன் வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வருங்க.
ஓகே. அடுத்து என்ன மாடல் சார்?
இதுக்கு அடுத்து ஃபோர் இன்ச்சு மேக்ஸின் இன்னொரு மாடல் இருக்குங்க சார்.
ஆ
அது வந்து மூவாயிரத்தி அறநூறுபா கிட்ட வரும்.
ஓகே.
அது இப்போ கையில் ஸ்டாக் கிடையாது. இது வந்து டூயல் ஃபோர் இன்ச்சிலேயே டூயல் டைப் இது.
சரி.
அடுத்து இதில் வந்து six inch model. Six inch மாடல்னால் விறகு போடுற இடம் உங்களுக்கு அரை அரை அரடிக்கு அரடி இருக்கும். இந்த அடுப்பு தோ தோராயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டு கிலோ வெயிட் இருக்கும். ஸோ இது வந்து மினி கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன ஹோட்டல் வச்சுருக்காங்க, இல்லை இந்த ஃபார்மெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் இந்த அடுப்பு.
கண்டிப்பாக. சரிங்க. இது எத்தனை கிலோ வெயிட் வரைக்கும் நம்ம தாங்கும் சார் இது?
வீட்டு சார் இதில் நீங்கள் ஒரு two hundred three hundred K G வச்சிங்கனாலும் அதெல்லாம் தாங்குங்க சார். கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பேத்துக்கு சமைக்கலாம். ஒரு சின்ன ஹோட்டல் ஒரு ஏழு கிலோ வரலும் ரைஸ் குக் பண்ணுறாங்கன்னா இந்த அடுப்பில் நீங்கள் வந்து பண்ண முடியும்.
ஓகே.
இந்த அடுப்பு வந்து ஐயாயிரத்து அறநூறுபா வரும். உள்ளே வந்து இன்பில்டு பண்ணியிருப்போம். அதாவது கேஸ்டிங் மெட்டீரியல்லாம் உள்ள உள்ளே இன்பில்டு பண்ணியிருப்போம். இந்த மெட்டீரியல் வந்து கேஸ்டிங், அதாவது இது வந்து ட்ரே வர்றது வந்து பார்த்தீங்கன்னா கேஸ்டிங். இது எதுக்காக போடுறதுன்னா உங்களுக்கு லைஃப் கிடைக்கும். ஸோ சீக்கிரமாக அந்த பொத்து போகிறது பொறிஞ்சு போகிற தன்மை உருவாகாது. ஸோ லைஃப் கிடைக்கும் உங்களுக்கு இந்த அடுப்பு இந்த மெட்டீரியல்லாம். அதே மாதிரி உள்ள அந்த கங்கு நிற்கிற இடம் பூராவே கேஸ்டிங்கில் இருக்கும். ஃபேனு, ரெகுலேட்டரு, அடாப்டர் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு இந்த அடுப்பில். இது வந்து ஐயாயிரத்தி அறநூறுபா வரும் சார் உங்களுக்கு.
சரிங்க.
இது இல்லாமல் இதில் செராமிக் வைக்கிறதுனால அட்டாச் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் செராமிக் இப்போ வந்துட்டு அவுட்டோரில் வந்துட்டு இப்போ இண்டோரில் அவுட்டோரில் வச்சு குக் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து செராமிக் தேவைப்படாது. இண்டோரில் வச்சு குக் பண்ணுறாங்கன்னா செராமிக் வச்சுக்கலாம். இதில் வந்து அவுட்டோரில் வந்து அவுட்டோரில் வந்து உங்களுக்கு செராமிக் அட்டாச் பண்ணி கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்துட்டு அந்த ஹீட் வந்து வெளியில் வராது.
ஓ
ஸோ அந்த அளவுக்கு நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துக்கலாம்.
ஓகே. அதாவது கஸ்டமர் என்ன மாதிரி கேட்குறாங்க?
கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ கஸ்டமைஸாக அது பண்ணி கொடுத்துக்கலாம் நம்ம.
சரிங்க.
இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தூரி அடுப்பு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை கழட்டி மாட்டிக்கலாம். ஸோ இது வந்து ஃபோர் இன்ச்சில் வருதுங்க. இது வந்து நீங்கள் டூயல் ப்ரொவிஷன் இருக்கும். இதை வந்து நீங்கள் இது போட்டுட்டு நீங்கள் நார்மல் வெசல்ஸ் வச்சு உங்களால் சமைச்சிக்க முடியும்.
சரிங்க.
சரிங்களா? பாத்திரத்தை வச்சு ஒரு நாலஞ்சு பேர்த்து சமைக்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணிக்கலாம். இதை கழட்டிட்டு நீங்கள் பார்பிக்கு தந்தூரி பண்ணிக்கலாம்.
ம்.
இதை வச்சுக்கலாம். நீங்கள் இதை வச்சுக்கிட்டு நீங்கள் இதில் போட்டுக்கிட்டீங்கன்னா சார்கோல் போட்டுக்கலாம். இதில் இதில் வந்து நீங்கள் வந்துட்டு நம்ம மீட்டு எதுவும் வச்சு பண்ணுறதுனால இதில் வச்சு பண்ணிக்கலாம் நம்ம.
மூணு அடுப்பு பார்த்துருந்தோம்.
சரிங்க சார்.
இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப பெரிய அடுப்பாக இருக்குது. இது என்ன பர்பஸ் சார்?
இது வந்து கமர்ஷியல் பர்பஸுங்க சார். இதில் வந்து நீங்கள் ஒரு கமர்ஷியலுக்கு வந்து ஒரு சின்ன ஹோட்டலில் ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோ நீங்கள் ரைஸ் குக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அடுப்பை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
சரி
இந்த அடுப்பு வந்து ஒரு மினிமம் நாற்பது கிலோ வெயிட்டுக்கிட்ட வரும் உங்களுக்கு. சேம் கான்செப்ட் தான் உங்களுக்கு. உள்ளே வந்து இந்த கேஸ்டிங் ப்ரொவிஷன்லேருந்து எல்லாமே கொடுத்துருப்போம். ஸோ அவுட்டரில் வந்து செராமிக் கம்பல்சரி வச்சு கொடுத்துருப்போம். ஆனால் வெளியில் வராது உங்களுக்கு. இதில் பாத்திரம் வந்து ஒரு ரெண்டு அடி பாத்திரம் வரலும் வச்சு உங்களால் குக் பண்ணுறதுனா இந்த அடுப்பு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாங்க சார்.
சரி.
இதுலேயே பார்த்தீங்கன்னா இது எட்டு இன்ச்சு, அதாவது விறகு போடுற இடம் சார். நான் வந்து சொல்கிறது நாலு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, எட்டு இன்ச்சு இதெல்லாம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விறகு போடுற இடம் தான் உங்களுக்கு அந்த இதெல்லாம் வந்து.
ஸோ உங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபது கிலோ வெயிட் வரும். இதில் வந்து பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும் இந்த அடுப்பு உங்களுக்கு.
சரி.
ஸோ உங்களுக்கு இப்போ இதில் வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ ரைஸ் குக் பண்ணுறதுனா இந்த நீங்கள் இந்த அடுப்பை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து கமர்ஷியல் அடுப்புங்க.
சரிங்க.
இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம் கஸ்டமருக்காக. ஸோ இது வந்து நாலுக்கு ரெண்டரைங்கிறது தோசைக்கல் அதான் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து உள்ளே வந்து கேஸ்டிங் மெட்டீரியல் வந்துடும். கேஸ்டிங் அதாவது கங்கு நிற்கிற இடம் பூராவே கேஸ்டிங் இருக்கிறதுனால உங்களுக்கு லைஃப் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் ஃபோர் எம்எம் ஜேஎஸ்டபிள்யூ மெட்டீரியல் வரும். அதுக்கப்புறம் அந்த கல் ஒன்று வரும், பிரிக்ஸ், ஃபயர் பிரிக்ஸ் சொல்லிட்டு அது உள்ளே அட்டாச் பண்ணியிருப்போம் அந்த டேப்பரில். ஸோ அவுட்டரில். அதுக்கப்புறம் மாஸ்டர் நிற்கிற இடத்துல வந்து இங்கே செராமிக் உள்ளு வரும். ஸோ அனல் தெரியாது, மாஸ்டருக்கு வந்து அனல் தெரியாது. கல் ஹீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தான் இருக்கும், வெளியே வராது. அந்த அளவுக்கு இருக்கும்.
சரிங்க.
ஈவன் ஹீட்டிங் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
சிம்னி வந்து ஒரு அடிக்கு ஏற்றி கொடுத்துருவோம். நீங்கள் உங்கள் எண்டுக்கு தகுந்தாப்புல மேலே ஏற்றுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ கல் திக்னஸ் வந்து நம்ம வந்து டுவெண்ட்டி ஒன் எம்எம் கல் திக்னஸ் போட்டு கொடுப்போம்.
ம்.
ஸோ உங்களுக்கு ஹெவியாகவும் இருக்கும். அந்த ரோஸ்டெல்லாம் முருவலாக வர்றதுக்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும் இந்த அடுப்பு உங்களுக்கு.
சரிங்க.
கீழே வந்து ஏர் ஃப்ளோன்னு ஒன்று கொடுத்துருப்போம்.
ம்.
ஸோ அது ஏர் ஓப்பன் பண்ணி விட்டதுனால நார்மல் ஏர் உள்ளே போயிட்டு ஃபங்க்ஷன் ஆகும் உங்களுக்கு. ஸோ இப்போ இந்த அடுப்பில் வந்து கறிக்கட்டை இது மாதிரிலாம் வராது, வெறும் சாம்பல் மட்டும்தான் மிஞ்சும். ஸோ உங்களுக்கு ஃபியூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கன்சூமபிள் ஆகும், உங்களுக்கு வேஸ்டேஜ் எது வராதுங்க.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி இந்த அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டு இன்ச்சு அடுப்புன்னு சொல்லுவோம். அதாவது விறகு போடுற இடம் பன்னெண்டு இன்ச்சு இதுக்கு இருக்கும். இந்த இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் அடி ஒன்றே முக்கால் அடிக்கு இருக்கும். ஸோ இதில் வந்து ஒரே ஸ்டோக்கில் ஒரு நாற்பது ஐம்பது கிலோ நீங்கள் ரைஸ் குக் பண்ணுறதுனால இந்த அடுப்பில் நீங்கள் பண்ணலாம்.
ஓகே சார், அடுப்பை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து தேவை அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெகுலராக வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஹோட்டல் அப்படின்ற எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்கப்புறம் ஹாஸ்டலு, இந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அடுப்போட தேவை அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக
ஸோ அவங்களுக்குலாம் அந்த ராக்கெட் ஸ்டவ் வந்து எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் சார்?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாங்க சார். நிறைய ரொம்ப அதிக அளவே உபயோகமாக இருக்குது. அதாவது எக்கனாமிக்கலாக எக்கனாமிக்கலாக ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா இது ஒரு நூற்றம்பது ரூபாயிலே முடிஞ்சிடும்.
ம். ம்.
எவ்வளோ தான் நீங்கள் இது பண்ணீங்கனாலும் காஸ்ட் போட்டு நீங்கள் விறகு வாங்கினீங்கனாலும் நூற்றம்பது ரூபாயிலே முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குங்க சார். உங்களுக்கு
ஓகே. இப்போ ராக்கெட் ஸ்டவ் நம்ம எடுத்துட்டாலும் விறகு தான் யூஸ் பண்ண போகிறோன்றப்போ விறகு எவ்வளோ செலவு எவ்வளோ கம்மியாகும் சார் இதில்?
விறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விறகும் ஒவ்வொரு மாதிரி எரியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நீங்கள் விறகை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுற கஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா இப்போ தென்னை மட்டை இதெல்லாம் போடுறப்ப பொசு பொசுன்னு எரிஞ்சு சீக்கிரம் இதாக போயிடும். இதே நீங்கள் வேப்பங்கட்டை சவுக்கெல்லாம் போட்டிங்கன்னா நின்று எரியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி கால்குலேஷன் போடுறதுனால தான் நாங்கள் வந்து கேஸுக்கு ஈக்குவலாக நாங்கள் கம்பேர் பண்ணிங்க. கேஸில் ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா வருதுன்னா இது ஒரு நூற்றம்பது ரூபாக்குள்ள முடிஞ்சிடும். மீதி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து சேவில் இருக்குன்னு சொல்கிறதுங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கமர்ஷியலாகவும் கொடுத்துட்ருக்கீங்க, வீட்டு தேவைக்கும் கொடுத்துட்ருக்கீங்க.
கண்டிப்பாக
அதிகமாக வந்து யார் சார் வாங்கிட்டு இருக்காங்க?
அதிகமாக கமர்ஷியலாகவும் அதிகமாக யூஸ் ஆகுது, வீட்டு தேவைக்கும் அதிகமாக யூஸ் வாங்கிட்டு தாங்க சார் போகிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே சார், வாங்கிட்டு போகிறவங்க என்ன மாதிரியான ஃபீட்பேக்லாம் சொல்கிறாங்க?
ஆமாம்,
ஏன்னா நீங்கள் ஃபைவ் இயர்ஸாக ஃபீல்டில் இருக்கீங்கன்றப்போ நிறைய கஸ்டமர் கொடுத்துருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்க சைட்லேருந்து என்ன மாதிரியான ஃபீட்பேக்லாம் கொடுக்குறாங்க?
சார். கண்டிப்பாக நல்ல ஒரு நல்ல ஃபீட்பேக் தாங்க சார் கஸ்டமர்கிட்ட இருந்து வரும். நம்ம வேணால் போய் இப்போ கஸ்டமர் பக்கத்தில் இருப்பாங்க, நம்ம இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் நம்ம பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ அவங்க சொல்லி வர கஸ்டமர் தான் எனக்கு அதிகம்.
ம்.
ஸோ கஸ்டமர் ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர் ரெஃபர் பண்ணி இது மாதிரி வர கஸ்டமர் தான் எனக்கு அதிகம். அதனால் நிறைய ஸ்டாக்கே வைக்க முடியல, அந்த அளவுக்கு தான் எனக்கு ப்ரொடக்ஷன் இருக்குங்க சார்.
போய் பார்த்துடலாமா?
பார்த்துடலாம் சார், கண்டிப்பாக போய் பார்க்கலாம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கரிக்கு வந்திருக்கோம்.
ஓகே,
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ராக்கெட் ஸ்டவ் பயன்படுத்திட்டு இருக்கீங்க. எத்தனை நாளாக பயன்படுத்துறீங்கண்ணா?
இது ஒரு ரெண்டு வருஷமாக பயன்படுத்திட்டு
சரிங்கண்ணா, ரெண்டு வருஷமாக பயன்படுத்துறீங்க. இதுக்கு முன்னாடி என்ன பயன் வச்சுருந்தீங்கண்ணா?
முன்னாடி வந்து கேஸ் ஸ்டவ் போட்டிருந்தோம்.
சரி,
இப்போ வந்து விறகடுப்பு ரெண்டு வருஷமாக அண்ணன்ட்ட எடுத்து இப்போ இதை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. இப்போ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசத்தை பார்க்குறீங்கண்ணா?
இது கேஸு நம்ம உபயோகப்படுத்தணும்னா ஒரு மூணு நாளைக்கு வருங்க.
சரிங்க.
அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சிலிண்டர் வருது.
ம்
இப்போ எங்களுக்கு இந்த அடுப்பு வாங்கினதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ கம்மியாக விறகு செலவாகுன்னு பார்த்தோம்னா ஒரு முந்நூறுரூவா இரநூறுவாய்க்குள்ளே தான் அரைக்குமே வரும்.
சரிங்க. இப்போ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேலைலாம் செய்கிறீங்களா இந்த அடுப்பு மூலயமா?
இந்த அடுப்பில் நாங்கள் காலையில் உளுந்து வடையில் ஆரம்பித்து எல்லா பலகாரமும் போட்டிருக்கோம்.
சரிங்க.
சமோசா எல்லாம், ராகி வடை, பருப்பு வடை, போண்டா எல்லா பலகாரமும் போட்டிருக்கோம்.
ஆ சரிங்க.
அப்புறம் இது இல்லாமல் கிழங்கு வேவிக்கிறதுனாலும் வேவிச்சுக்கலாம், முட்டை வேவிக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களும் செஞ்சுருக்கோம்.
ஆ ம்
நம்மளுக்கு பேக்கரினுங்காட்டிக்கு சாப்பாடெல்லாம் இல்லை, அதனால் இதெல்லாம் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஓகே. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் வந்து கண்டினியூவாக எரிய விட்றீங்க?
இது நாங்கள் காலையில் அஞ்சே கால் அஞ்சரைக்கு பற்ற வச்சோம் அப்படின்னோம்னா ஈவினிங் ஒரு செவன் தேர்ட்டி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக போட்டுட்டே தான் இருக்கும்.
ஓகே, இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறீங்க. இல்லை ஏதாவது ப்ராப்ளம் ஏதாவது வந்துச்சுங்களாண்ணா?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லைங்கண்ணா. இந்த ஃபேன் மட்டும் இந்த ஹீட்டு ஒயர் பக்கத்தில் இருக்கிறங்காட்டிக்கு அதுக்கு மட்டும் ஒரு சின்ன வேலை செஞ்சுருக்கோம்.
ம்
மற்றபடி வேறு எந்த ஃபால்ட்டும் கிடையாது.
சரிங்கண்ணா. இப்போ வந்து கேஸோட வந்து காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அடுப்பு விறகு அடுப்புன்றப்ப புகைச்சல் வந்து அதிகமாக வரும்னு சொல்லுவாங்க. இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கா?
அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க.
ஓகே, இப்போ ஃபேன் இருந்தால் தான் இந்த அடுப்பு ரன் ஆகுமா எப்படிங்க?
இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையவே கிடையாது.
ஆ ம்
ஃபேன் ஆஃப் பண்ணிட்டாலுமே இப்போ பாருங்க, ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம்.
ஆ
அந்த அடுப்பில் இருக்கிற தணலுக்காகவே அது பாட்டுக்கு ஒரே மாதிரி இருந்துகிட்டே இருக்கும்.
இப்போ விறகும் பார்த்தீங்கன்னா கம்மியாக வச்சுருக்க மாதிரி இருக்குது.
ஆமாங்க,
ஓகே, எவ்வளோ செலவாகுதுங்க விறகு?
அதான் செலவு நாம ஒரு நாளைக்கே சொன்னாலும் ஒரு முந்நூறுரூவா அந்த விறகு அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு முந்நூறுரூவா மதிப்பில் விறகு வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, கேஸ்ன்றப்போ ஒரு மூணு நாளைக்கு ஒன்ஸ் வருதுங்களா?
ஆமாங்க, கேஸ் சிலிண்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க இன்றைக்கி கமர்ஷியல் சிலிண்டரு.
ம் ம் சரி.
அதுக்கு இது எவ்வளோ பெஸ்ட்டுங்க.
அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷமாக யூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ பொதுவாக வந்து இரும்பு அடுப்புலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு மேலே போகும்போது இந்த துரு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த அடுப்பை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி நான் பிரச்சனை வந்ததா?
ஆ இல்லவே இல்லைங்க. இப்போ நீங்களே பார்க்கலாம், இதெல்லாம் ஸ்டீலுங்க.
ம் சரி.
அந்தல இந்தலையும் ஸ்டீலு, அதனால் துருவேறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ஹெவியாக போட்டு கொடுத்துருக்காங்களா?
நல்லா இருக்குங்க. ஹெவியாக கொடுத்துருக்காங்க.
ம்
நம்ம இதுக்குள்ளே செராமிக் அந்த இது சொல்லியிருக்காங்க.
ஆ
அதனால் நம்ம இவ்வளோ டிஸ்டன்ஸ் நின்னாலுமே ஹீட் இவ்வளோ கொஞ்சம் வர்றதில்லை, நல்லா இருக்கு.
ஆ அது ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம அடுப்பு முன்னாடி நல்லா வீடு வரதில்லை.
வர்றது வராதுங்க.
ம்
இந்த இந்த அனல் அடிக்கிறது மட்டும்தானே ஒழிய இங்கிருந்து டெம்பரேச்சர் க காலைக்கோ இதுக்கோ வராதில்லை.
ஓகே. இப்போ கேஸோட எவ்வளோ எந்த அளவுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிருதுங்க?
டைமிங் எல்லாம் மேக்ஸிமம் ஒன்று தாங்கண்ணா.
ஆ
ஃபேன் போட்டு விட்டோம்னா கேஸுக்கு இதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ஒரே அளவு தான் இருக்குது.
சரி,
மற்றபடி எந்த இதுவும் இல்லைங்க, நல்லபடியாக இருக்குது. ஒரே டைமிங் தான்.
ஓகே, ரொம்ப நல்லா நல்லா இருக்கு.
ரொம்ப அது கம்மி எச்சுன்ற அந்தளவுக்கு நாங்கள் கணக்கு போடல.
ஆ, ஆனால் காஸ்ட் வைஸ் கம்மியாக இருக்கு.
ஆமாங்க. ஆ ஆமாங்க, காஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது.
இப்போ நீங்கள் கேஸ் யூஸ் பண்ணியிருந்தீங்க இல்லையா, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுவீங்க கேஸுக்கு?
ஆமாங்க. கேஸுக்கு அதான் மூணு நாளைக்கு வாரத்துக்குன்னா நம்ம ஒரு நாலு சிலிண்டரு கண்டிப்பாக கம்பல்சரி எடுத்தாகணும்.
ஆ
அப்போ அதுக்கு எட்டாயிரரூவா வந்துருங்க.
ம் ம்
நான் ரெண்டு எட்டு எட்டாயிரரூவா வந்துடும். அப்போ நம்ம எப்படி இல்லைங்க, இப்போ விறகு ஒரு டன்னே மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். அதனால் எங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேங்கண்ணா.
இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுருக்கோம். இப்போ பாருங்கள், ஃபேன் இல்லாமல் இந்த அளவுக்கு எரியுது. இது ஃபேன் ஃபேன் வந்து வேணா வச்சுக்கலாம், இல்லாட்டி தனியாக கழட்டிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே,
ஸோ ஃபேன் வந்து வேணா வச்சுக்கலாம். வேணா வச்சுட்டு இதை வந்து ரெகுலேட்டர் வரும், Flame controller.
சரி. ம்
ஸோ இதை வேணா இங்கே இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஃப்ளேம் கிடைக்கும்.
ம்
உங்களுக்கு தேவையான மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம தேவையான மாதிரி அட்ஜஸ்ட். ம்
டுவெல் வோல்ட் பேட்டரி கரண்ட்டு தான். நீங்கள் சோலார் பேனல்லேருந்து எதில் வேணாலும் போட்டுக்கலாம்.
Okay.
Solar panel, A C current, D C current, battery எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணால் ஏன்னா இது ஒர்க் ஆகும் இந்த டிவைஸு.
ம் ம்
ஸோ அது மாதிரி தான் இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ளேம் இருக்கும் உங்களுக்கு.
ம்
கேஸில் ஆஃப் அன் ஹவர் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட இதில் இருபது நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும் ஃபேன் போட்டிங்கன்னா.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் வந்து நம்ம அடுப்பு டெமோ காட்டினது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் சைட்லேயுமே எந்த மாதிரி நான் ஃபீட்பேக் சொல்கிறாங்கன்றதை நேரடியாக காட்டியிருந்தீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் யூஸ் பண்ணுற அடுப்பு இன்ன வரைக்கும் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ நம்மக்கிட்ட அடுப்பு வாங்கணுன்னா மினிமம் என்ன ப்ரைஸ்லேருந்து மேக்ஸிமம் என்ன ப்ரைஸ் வரைக்கும் கொடுத்துருக்கீங்க, எத்தனை நாள் டெலிவரி பண்ணுறீங்க?
சார் இப்போ வீட்டு யூஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூற்றம்பது ரூபாயில இருந்து இருக்குங்க.
சரிங்க.
கிட்டத்தட்ட எட்டாயிரத்து அறநூறுவா வரல ஏழு மாடல் கிட்ட இருக்குங்க.
ம்
இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் யூஸ்க்கு அது வந்து ஐயாயிரத்து அறநூறுபாயிலேருந்து ஸ்டார்டிங் ரேஞ்ச் இருக்குங்க. கிட்டத்தட்ட அது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரலுமே ஸ்டவ் ரேஞ்ச் இருக்குங்க. அது இல்லாமல் கஸ்டமருக்கு தேவைப்படுற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கு பண்ணி கொடுத்துக்கலாம். அது இல்லாமல் தோசைக்கல் அடுப்பு, வடச்சட்டி அடுப்பு, ஸ்நாக்ஸ் ஃபேக்ட்ரிக்கு இது மாதிரி அடுப்பு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது அதுக்கு தகுந்தாப்புல ரேட்டு மாறிக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு.
ஓகே. இப்போ கமர்ஷியல் யூஸ் பண்ணுற அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடியே சொல்லணுமா இல்லை எப்படி சார், நம்ம எப்போன்னா வாங்கிக்கலாமா?
முன்கூட்டியே சொல்லணுங்க சார். எங்கள்கிட்ட எதுவுமே சுத்தமாக ஸ்டாக் கிடையாது. அதனால் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் பேஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ஓகே, மினிமம் எத்தனை நாளில் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம்?
இப்போ வீட்டு யூஸுக்குன்னா மினிமம் த்ரீ டேஸ் ஆகிடுதுங்க. இப்போ கமர்ஷியல் யூஸ்னால் அடுப்புக்கு தகுந்தாப்புல மாறுங்க, டேஸ் மாறும். இப்போ பெரிய அடுப்புனா அதெல்லாம் ஒன் வீக் ஆகிடும் உங்களுக்கு நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறதுக்கு.
சரிங்க சார். இவ்வளோ நேரம் வந்து ராகேஷ் பற்றி தெளிவாக எங்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணது மட்டும் இல்லாமல் கஸ்டமர் சைட்லுமே வந்து எந்த அளவுக்கு யூஸ் பண்ணி அது அவங்களுடைய அனுபவத்தையும் என் கூட ஷேர் பண்ணியிருந்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.